வங்கதேச ஹிந்துக்கள் இனப்படுகொலை செய்யப்படுவதை கண்டித்து வங்கதேச ஹிந்து உரிமை மீட்புக் குழு சார்பில் மயிலாடுதுறையில் பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. அதன்படி ஆர் எஸ் எஸ், இந்து முன்னணி, விஸ்வ ஹிந்து பரிஷத், பாஜக உள்ளிட்ட பரிவார அமைப்புகளின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் டாக்டர் வரதாச்சாரியார் பூங்கா சந்திப்பிலிருந்து புறப்பட்டு கோரிக்கையை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பியபடி ஊர்வலமாக வந்து கிட்டப்பா அங்காடி முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை முன்கூட்டியே அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த டிஎஸ்பி ராஜேந்திரன் தலைமையிலான போலீசார் தடுத்ததால் இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனையடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஆர் எஸ் எஸ் மாவட்ட பிரச்சாரகர் நாராயணன், பாஜக மாவட்ட துணைத் தலைவர் மோடிக்கண்ணன், மாநில செயற்குழு உறுப்பினர் வெங்கடேசன், மாவட்ட பொதுச் செயலாளர் நாஞ்சில் பாலு உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோரை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்து வாகனங்களில் ஏற்றி சென்று தனியார் திருமண மண்டபத்தில் வைத்துள்ளனர். மேலும் ஹிந்து பரிவார அமைப்புகளின் இந்த போராட்டத்தால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதுடன் பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது.